கேப்பில் வந்து நச்சு கலெக்ட் ஆகுறதுனால குதிகாலோட எலும்பு இருக்குங்களா, கேல்கேனியம் போன்னு சொல்லுவாங்க. இதுதான் கேல்கேனியம் போனு. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Spine Doctor for Pain Relief. இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா குதிகால் வலி. குதிகால் வலி ஏன் வருது, என்னென்ன காரணத்தினால நமக்கு குதிகால் வலி ஏற்படுது, இது வந்தால் நம்ம என்ன பண்ணணும், வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பற்றி நம்ம பார்ப்போம். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Tamil Spine Doctor for Pain Relief என்ற இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். சரி நண்பர்களே, இப்போ இந்த குதிகால் வலி எதனால் வருதுன்னு பார்த்தோம்னாக்கா பல காரணங்கள் இருக்குது. இது வந்து பொதுவாக வந்து ஒரு வயது அதிகமான மக்களை வந்து அதிகமாக பாதிக்கிறது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா லேடிஸ் அதிகமாக பாதிக்குது. வெயிட் அதிகமாக நம்ம தாங்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா நம்ம குதிகால் ஆகும். நம்ம டோட்டல் பாடி வெயிட் வந்து தரைக்கு இறக்கிறது இந்த குதிகால் தான். ஆக இந்த குதிகால் வலி மெயினாக பார்த்தீங்கன்னா வேர் அண்ட் டேர், தேய்மானத்தினால் அதிகமாக வருது, வயோதிகத்தினால் அதிகமாக வருது, ஓவர் யூஸ்னால் அதிகமாக வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா அதிக உடல் பருமன், இதனாலுமே இந்த குதிகால் வலி ஏற்படுது. குதிகாலோட எலும்பு இருக்குங்களா, கேல்கேனியம் போன்னு சொல்லுவாங்க. இதுதான் கேல்கேனியம் போனு. இது பார்த்தீங்கன்னாக்கா குதிகால்லேருந்து இது கடைசி போனு. இதுதான் இந்த குதிகால் எலும்பு பேர் கேல்கேனியம். இந்த கேல்கேனியம் எலும்பு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம ஹோல் பாடியோட வெயிட்டை சப்போர்ட் பண்ணும். அப்போ இதுக்கு அடியில் வரக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா, தரைக்கும் இதுக்கு அடியில் வர பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா பிளான்டார் ஃபேசிட்டிஸு. இந்த குதிகால் எலும்புக்கும் நம்ம கெண்டைக்கால் ஜவ்வு வந்து இணையிற இந்த பகுதிக்கு நடுவில் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் RetrocalcanealBursitis சொல்லுவாங்க. இந்த ரெட்ரோகால்கேனியல் பர்சைட்டிஸ்ன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜவ்வு கெண்டைக்கால் ஜவ்வுக்கும் இந்த குதிகால் எலும்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான உராய்வுனால பார்த்தீங்கன்னா புண்ணாகி இந்த புண்ணுக்குள்ளார நச்சு நீர் கலெக்ட் ஆகும். இதுதான் RetrocalcanealBursitis சொல்லுவாங்க. அதாவது எலும்புக்கு பின்பக்கம் உள்ள உரை புண்ணாகி அந்த புண்ணு வந்து நச்சு கலெக்ஷன்னால வலி ஏற்படுறது தான் RetrocalcanealBursitis சொல்லுவாங்க. இது ஒரு கஷ்டமான விஷயம். இதுவுமே அதிகமான மக்களுக்கு காணப்படுற ஒரு பிரச்சனை ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த கெண்டைக்கால் ஜவ்வு, இந்த கெண்டைக்கால் ஜவ்வு குதிக்கால கெண்டைக்கால் ஜவ்வு ஜாயின் பண்ணுதுங்களா. இந்த ஜவ்வு எங்கேருந்து உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தா இந்த கெண்டைக்கால் சதையிலேருந்து இந்த ஜவ்வு போய் எலும்புல போய் முடியும். இந்த ஜவ்வு மூமெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா. இந்த ஜவ்வு என்னன்னா ஓவர் யூஸ் பண்ணும்போது வயோதிகத்தின் காரணமாலும் இதில் இந்த ஜவ்வுக்குள்ளார கால்சியம் வந்து படிவு ஏற்படும். ஸோ கால்கேனியல் டெபாசிஷன் இந்த ஜவ்வுக்குள்ளார ஆச்சுனாக்கா இந்த கால்சியம் டெபாசிட் ஆன சுற்றியுமே பார்த்தீங்கன்னா புண்ணு ஏற்படும். அதுவும் ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால்சிபிக் டெண்டினைட்டிஸ் சொல்லுவாங்க. இதுவும் ஏஜிங்னால வரக்கூடியதுதான். இந்த ஜவ்வுக்குள்ளார கால்சியம் டெபாசிட் ஆகி வர்றது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா டெண்டினைட்டிஸ் சொல்லுவாங்க. டெண்டினைட்டிஸ்னாக்கா ஜவ்வோட எலாஸ்டிக் தன்மை வந்து போயிட்டு பிளாஸ்டிக் தன்மையாக மாறுது. இதுவும் டெண்டோ அக்லிஸ் டெண்டினைட்டிஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜவ்வு பாதிக்கப்படுறதுனாலையும் வலி ஏற்படலாம். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நரம்பு வந்து எலும்புக்கு பின்னாடி போகும், இது இம்பிஞ்ச்மெண்ட் ஆகும். இது வந்து பெரோனல் இம்பிஞ்ச்மெண்ட் சொல்லுவாங்க. இதனாலையுமே வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து அவுட்டர் சைடு வெளிப்பக்கமாக இந்த சதையோட முடிவு எலும்புக்கு அடியில் போகும்போது இம்பிஞ்ச்மெண்ட் குத்துதல், அது வந்து பெரோனல் டெண்டினைட்டிஸ் ஏற்படுத்தும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதை சுற்றியும் சில பேருக்கு வந்து ரொமட்டாய்டு தொந்தரவுனால கூட வலி ஏற்படலாம். இது வந்து முன்பக்கம் இருக்கும். பொதுவாக குதிகால் வலின்றது வந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோட தொடர்புபடுத்த வேண்டாம். குதிகால் வலி காரணம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த கால்கேனியம் போன் அதோட பிரச்சனைகள் மற்றும் அதோட ஒட்டக்கூடிய இந்த ஜவ்வோட பிரச்சனைகள், இது ரெண்டு சார்ந்ததே ஆகும். ரெட்ரோ கால்கேனியல் பர்சைட்டிஸ்க்கு நம்ம என்ன வைத்தியம் பண்ணணும், அது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்ப்போம். RetrocalcanealBursitis ஏற்கனவே சொன்னது வந்து இந்த குதிகால் எலும்புக்கும் ஜவ்வுக்கு நடுவில் இருக்கிற கேப்பில் வந்து நச்சு கலெக்ட் ஆகுறதுனால ஆக ஓவர் யூஸ் வந்து தடுக்கணும். நம்ம ஓவர் யூஸ் இல்லாமல் பார்த்துக்கணும், வெயிட் குறைக்கணும். அதிகமாக வந்து ஹீல்ஸ் இது மாதிரி போட்டுற பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிகம் அவாய்ட் பண்ணணும். நல்ல நியூட்ரிஷன், புரத சத்து நல்லா சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டீங்கன்னாக்கா இந்த டெண்டான் வந்து உங்களுக்கு வலு ஏற்படும். அதனால் வந்து இது ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ரெகுலராக ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி வர்றதில்லை. சடனாக நம்ம வந்து ஃபுல் எக்ஸசைஸ் பண்ணாமல் புல் த்ரூ இன்ஜுரி பண்ணோம்னா அது மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இது வராமல் தடுக்கணும்னாக்கா ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு மிகவும் நல்லது. இப்போ இது வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும். டாக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ரேஸ் எடுத்து பார்ப்பாங்க, இல்லைன்னா அல்ட்ராசவுண்ட் எடுத்து பார்ப்பாங்க, இல்லை தேவைப்பட்டால் எம்ஆர்ஐ எடுத்து பார்ப்பாங்க. ரெட்ரோகால்கனல் பர்சைட்டிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ரெஸ்ட்டு, இல்லைன்னா ஐஸு, இல்லைன்னா பிசியோதெரப்பி. இதில் வந்து ரெகுலராக பிசியோதெரப்பி பண்ணோம்னாக்கா இந்த ஜவ்வில் இருக்கக்கூடிய நீரை வந்து நச்சு நீரை நம்ம தடுத்துடலாம். அதுக்கப்புறமா இதில் எதுவுமே சரிப்படலை அப்படின்னாக்கா நாள்பட்ட ரெட்ரோகால்கனல் பர்சைட்டிஸ்க்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல இன்ஜெக்ஷன் போடலாம். இன்ஜெக்ஷன் நச்சு முறியடிக்கிறதுக்கு அல்ட்ராசவுண்டு கருவி பயன்படுத்தி இந்த கேப்பில் இன்ஜெக்ஷன் போட்டோம்னா இந்த நச்சு முறியடிப்பு ஏற்பட்டு வலி வந்து நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா ஐஸ் ஒத்தரம்லாம் வச்சு அதுக்கு எக்ஸசைஸ்லாம் பண்ணி நம்ம திருப்பி திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆக ரெட்ரோகால்கனல் பர்சைட்டிஸ் தான் ஒரு மிகவும் முக்கியமான காரணம் பிளான்டார் ஃபேஷியட்டிஸ் பாத ஜவ்வுக்கு அடுத்தது. ஸோ இதை பற்றி நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்கணும்.
சரி நேயர்களே, இன்றைக்கி நம்ம RetrocalcanealBursitis பற்றி விலாவரியாக பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் வந்து இந்த மற்ற ஏனைய பிரச்சனைகள் வந்து சுற்றியும் குதிகால் வலி ஏற்படுறதை பற்றி நம்ம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம channel Tamil Spine Doctor for Pain Relief இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.